எப்படி பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு பிரைம் மினிஸ்டருக்கு எதிராக அவங்களுடைய பிரசிடென்ட் எப்படி வழிமொழிவார்? யார் அவர் மேலே கேஸ் போடுறது? யாருக்கு அவர் தண்டனை வழங்குறது? இப்போது எவ்வளோ குற்றச்சாட்டு இருக்குது பிரைம் மினிஸ்டர் மேலே, இல்லையா? அந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் வந்துட்டு ஏதாவது வழக்கு இருக்கான்னு டக்குன்னு என்ன பண்ணாங்க, ரெண்டு சினிமாக்காரங்க வீட்டில் ரைடு பண்ண போனாங்க. அந்த ரெண்டு சினிமாக்காரங்களும் என்ன பண்ணிட்டாங்க, வீட்டை பூட்டிக்கிட்டு வெளில போயிட்டாங்க. அப்புறம் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டாங்க, எங்கள் மேலே என்ன குற்றச்சாட்டு அடிப்படையில் எங்கள் வீட்டுக்கு நீ ரைடு வந்து அப்படின்ட்டு. நீதிமன்றம் என்ன கேட்டுச்சுன்னா, அவங்களுக்கு எதிராக பிரைமா ஃபேசி பேசிக்காக என்ன எவிடன்ஸ் நீ வச்சிருக்கிற அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் உதயநிதி ஸ்டாலினுக்காக தான் அவர் கொடுத்த பணம் தான், அவருக்கு வர வேண்டிய பணம் தான் அது, எங்ககிட்ட கொடுத்தாங்க, அதை வச்சா சினிமா எடுக்கிறோம்னு சொல்லிட்டா போகிறோம், உதயநிதிக்குள்ளே போட்டுடலாம். இப்போ இந்த சட்டம் வந்துருச்சு இல்லையா, உதயநிதியோட பதவி போயிடும். பெரியார் தான் சொன்னார், ஏன் படித்தவன் முட்டாளாக இருக்கக்கூடாதான்னு கேட்டார். நமது நாட்டில் மட்டும்தான் படித்தவன் முட்டாளாகவும் சதிகாரனாகவும் இருப்பான். அப்போ இதுதான் ஹிட்லர் பண்ணது, இதான் முசோலினி பண்ணது, இதுதான் வந்துட்டு மோடி பண்ணுறாரு.
ஓகே.
அதை எதிர்த்து தான் வந்துட்டு போனாங்க பத்திரிகையாளர்கள், உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டாங்க. அப்போ நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, அவசரப்படாத, நான் நாங்கள் இறுதி உத்தரவு தர வரைக்கும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் நிறுத்தி வச்சிருக்குது.
News Picks India நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைஞ்சிருக்க விருந்தினர் ஐயநாதன் சார் அவர்கள். வணக்கம் சார். சார், நேற்று பாராளுமன்றத்தில் வந்து ஒரு மசோதாவை வந்து முன்மொழிஞ்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், சீஃப் மினிஸ்டராக இருக்கட்டும், முப்பது நாளில் காவலில் இருந்தாலே அவங்களோட பதவி வந்து நீக்கப்படும் அப்படின்னு அந்த மசோதாவை முன்மொழிகிறாங்க. இதோட பின்னணி என்ன?
இல்லை, ஆக்சுவலாக அவங்க வந்துட்டு ஒரு ஒரு தாங்கள் தூய்மையானவர்கள் அப்படின்னு காட்டிக்கிற மாதிரியான ஒரு முயற்சி இது. பொதுவாக ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டு ஒருத்தர் சிறையில் இருந்தார் அப்படின்னா, இந்த சட்டத்தின்படி நேற்று நிறைவேற்றப்பட்ட அந்த சட்ட வரைவுப்படி பார்த்தீங்க அப்படின்னம்னா, முப்பத்தோராவது நாள் அவங்க சிறையில் இருக்கிறாங்க கண்டினியூஸாக, முப்பத்தி ஓராவது நாள் ஆட்டோமேட்டிக்காக அவங்க சீஃப் மினிஸ்டராக இருந்தார் அப்படின்னம்னா பதவி போயிடும், மந்திரியாக இருந்தால் பதவி போயிடும், பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் பதவி போயிடும், மந்திரி மத்திய மந்திரியாக இருந்தாலும் பதவி போயிடும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஒருத்தரை வந்துட்டு அப்படி பதவி நீக்கம் செய்யக்கூடிய ஒரு அதிகாரம் இந்திய அரசமைப்பின்படி தப்பு. ஏன்னா அவங்கள வந்துட்டு நீங்கள் வழக்கு இருக்கும்போதே ஒருத்தர் குற்றவாளியாக கருதி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒப்பானது.
ஏன்னா அவங்க கன்விட்டே ஆயிருக்க மாட்டாங்க.
ஆ அதான் இந்த நம்ம சட்டத்தின்படி என்ன அப்படின்னம்னா, நம்மளுடைய தேர்தல் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் பீப்புள் ஆக்டின்படி என்ன அப்படின்னம்னா, ஒருத்தர் ஒரு குற்றச்செயலுக்காக தண்டிக்கப்பட்டு அவருடைய தண்டனை காலம் இரண்டு ஆண்டுகளுக்கும் அதிகமாகி போச்சுன்னா அவர் ஆறு மாத ஆறு ஆண்டு காலத்துக்கு தேர்தல் அடிக்க முடியாது.
அப்படி இருக்கும்போது
அப்படி அவர் தண்டிக்கப்பட்டு அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்த உடனே அவர் பதவி இழந்துருவார்.
எம்எல்ஏ பதவி இழந்துருவார், மந்திரி பதவி இழந்துருவார். இது ரொம்ப தெளிவாக இருக்குது. அப்புறம் எதுக்கு இன்னொரு சட்டம்? அப்போ என்ன அப்படின்னம்னா, இவங்க சொல்கிறாங்க பிரைம் மினிஸ்டர் இல்லாமல் தான் போடுறாங்கன்னு.
இது
Prime minister of the country எப்படி பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு பிரைம் மினிஸ்டருக்கு எதிராக அவங்களுடைய பிரசிடென்ட் எப்படி வழிமுடிவார்? யார் அவர் மேலே கேஸ் போடுறது? யாருக்கு அவர் தண்டனை வழங்குறது? இப்போது எவ்வளோ குற்றச்சாட்டு இருக்குது பிரைம் மினிஸ்டர் மேலே இல்லையா? அந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் வந்துட்டு ஏதாவது வழக்கு இருக்கா என்ன? அமித்ஷா மேலே வந்துட்டு ஏகப்பட்ட வழக்கு இருக்குது, விசாரணை நடக்குதா என்ன? அப்போது அது வரல நம்மளுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும், உலகத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒருவர் நீதிமன்றத்தால் சட்டபூர்வமாக இப்போ எவிடன்சஸ் அண்ட் ப்ரூஃப் அவர் வந்துட்டு கல்பிரிட், குற்றம் செய்தவர் என்று நிரூபணமாகி தண்டிக்கப்பட்டால் தவிர அந்த கணவரை அவர் குற்றமற்றவர் என்று கருதப்பட வேண்டும். இன்னோசென்ட். தண்டிக்கப்பட்டவொன்னு the law will take its course. இவங்க அப்படியே மாத்துறாங்க. முப்பது நாள் சிறையில் இருந்தார். அப்போ யாராவது ஒருத்தரை பிடிச்சி ஒரு வழக்கை போட்டு சென்ட்ரல் ஏஜென்சியை வச்சு, ஆமாம் ஆமாம்
இப்ப இங்கதான் எனக்கு ஒரு கேள்வி வருது. இது வந்து எதிர்கட்சிகளை மிரட்டுறதுக்கோ இல்ல தேவையில்லாத கேஸை எதிர்கட்சிகள் மேல போட்டு என்ன வேணாலும் பண்ண முடியும்.
நான் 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 அதை அந்த நடந்துச்சுல்ல.
ஏன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்றது மற்ற ஸ்டேட் கவர்மெண்ட்டை ப்ரெஷர் பண்றதுக்கு இதை பயன்படுத்தலாம் இல்லையா?
ஆமாம், டெல்லி துணை முதல முதலமைச்சராக இருந்த சிசோதியா, மணிஷ் சிசோதியா, அவரை கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே சிறையில் வச்சுருந்தாங்க. கடைசியில் அவருக்கு ஜாமீன் கிடைக்கிது உச்சநீதிமன்றத்தில். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது என்னம்னா, இது வரைக்கும் இவருக்கு எதிரான எந்த குற்றத்தில் இவருக்கு எதிராக எவிடன்ஸ் அதை காட்டுங்க அப்படின்றது இல்லை. அப்புறம் அவன் கொடுத்தான் சொன்னா இவன் சொன்னான் அப்படின்னு வாக்குமூலத்தை மட்டும் வச்சுக்கிட்டு எவ்வளோ நல்ல பண்ணுவீங்க? நாங்கள் அப்படிலாம் சிறையில் வைக்க முடியாதுன்னு விடுதலை பண்ணிட்டாங்க. அதே தான் ராஜேந்திர ஐ மீன் இவர் இங்கே செந்தில் பாலாஜிக்கும் சொன்னாங்க, இவருக்கு எதிராக எந்த குற்றச்சாட்டுமே இல்லையே, எப்படி வழக்கு நடத்த போகிறீங்க, எப்போ அந்த வழக்கு முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நானூற்றி சொச்ச நாள் உள்ளே இருந்தார். அவருக்கு தூக்கி வெளில விட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் டெல்லி முதலமைச்சரே தூக்கி உள்ள வச்சாங்க. அப்புறம் அவரும் ஜாமீனில் வெளில வந்தார். இப்போ இந்த இந்த இப்போ இன்னைக்கு நேற்று நிறைவேற்றப்பட்ட சட்டம் அப்போ நடைமுறையில் இருந்து வச்சுக்கோங்களேன், அவர் சீஃப் மினிஸ்டர்ஷிப் எழுந்திருப்பார், செந்தில் பாலாஜிக்கு மந்திரி பதவி போயிருக்கோம், எல்லாம் போயிருக்கோம். இவங்க இப்போ பாருங்க, நான் ஒரு உதாரணத்துக்கு இடியை வச்சு இவங்க என்ன பண்ணாங்க, டாஸ்மாக்கில் ஊழல் நடந்துச்சு, ஆயிரம் கோடி ஊழல்னு சொன்னாங்க. அந்த ஆயிரம் கோடி ஊழல் பண்ணிட்டு பண்ணி அந்த அந்த விசாரணை நடந்துக்கிட்டே இருக்கும்போதே டக்குன்னு என்ன பண்ணாங்க, ரெண்டு சினிமாக்காரங்க வீட்டில் ரைடு பண்ண போனாங்க. அந்த ரெண்டு சினிமாக்காரங்களும் என்ன பண்ணிட்டாங்க, வீட்டை பூட்டிக்கிட்டு வெளில போயிட்டாங்க. அப்புறம் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டாங்க, எங்கள் மேலே என்ன குற்றச்சாட்டு அடிப்படையில் எங்கள் வீட்டுக்கு நீ ரைடு வந்து அப்படின்ட்டு. நீதிமன்றம் என்ன கேட்டுச்சுன்னா, அவங்களுக்கு எதிராக ப்ரைமா ஃபேசி பேசிக்காக என்ன எவிடன்ஸ் நீ வச்சிருக்கிற அப்படின்னா, இல்லை இல்லை இதுக்கப்புறம் தான் விசாரணை பண்ணணும்னு தான் தெரியும். அது எப்படி
எந்த ஆதாரமுமே இல்லாம யார் மேல வேணாலும் குற்றம் சாட்ட முடியும்.
எந்த ஒரு ஆதாரம். ஆமாம், ஏன்னா அவங்க ஒரு நாலு படம் எடுக்கிறாங்க. அந்த ரெண்டு சினிமாக்காரங்களும் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினோட ஃப்ரெண்டு, ஐ மீன் பிஸ்னஸ் ரீதியாக. இப்போ இந்த ரெண்டு பேரையும் ரைடு பண்ணி எடுத்து இவங்களை சிறையில் போட்டுறது, ப்ரெஷர் பண்ணி இவங்களை கிட்ட வாக்குமூலம் வாங்க விட்டது. இல்லை, நாங்கள் உதயநிதி ஸ்டாலினுக்காக தான் அவர் கொடுத்த பணம் தான், அவருக்கு வர வேண்டிய பணம் தான் அது, எங்ககிட்ட கொடுத்தாங்க, அதை வச்சா சினிமா எடுக்கிறோம்னு சொல்லிட்டா போகிறோம், உதயநிதிக்குள்ளே போட்டுடலாம். இப்போ இந்த சட்டம் வந்துருச்சு இல்லையா, உதயநிதியோட பதவி போயிடும். இப்படி தான் அவங்க ரூட் போட்டுட்டு வந்தாங்க.
ஓகே. இதுல என்னன்னா சார், எதிர்கட்சிகள் பல தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாலும் காங்கிரஸோட ஒரு சில தலைவர்கள் வந்து இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதோட
சீக்கிரம் பிஜேபியில் சேர போகிறவங்க அவங்க. நான் என்ன கேட்குறேன்னா,
இந்த சசி தரூர் மாதிரியான ஒரு சீனியர் காங்கிரஸ் லீடர்ஸ் தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான ஒரு கான்ட்ரடிக்ஷனான விஷயங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது.
இல்லை அதான் அதான் இல்லை, நம்ம நாட்டு மக்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விடயம் என்னன்னா, நாணயஸ்தன் அப்படின்றவன் வேற, படித்தவன்றது வேற. பெரியார் தான் சொன்னார், ஏன் படித்தவன் முட்டாளாக இருக்கக்கூடாதான்னு கேட்டார். நமது நாட்டில் மட்டும்தான் படித்தவன் முட்டாளாகவும் சதிகாரனாகவும் இருப்பான். உதாரணத்துக்கு இந்த ஐஏஎஸ் தானே இருக்கிறாங்க தேர்தல் ஆணையத்தில், எப்படி இதெல்லாம் செய்கிறாங்க? ஏன் அவங்களுக்கு தெரியாதா ஒரு வெளிப்படை தன்மையோடு தான் தேர்தல் நடவடிக்கையெல்லாம் இருக்கணும்ன்ட்டு? Electoral process should have to be open, transparent அப்படின்றது அவங்களுக்கு தெரியாதா? அவங்க தான் அந்த நாட்டில் அயோக்கியம் பண்ணணும். அதே மாதிரி தான் சசி தரூர் வந்துட்டு ஐநாவினுடைய துணை பொதுச் செயலராக இருந்தவர். அவருக்கு இந்த பேசிக் ஆஸ்பெக்ட் ஆஃப் லா அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒருத்தன் குற்றம் நிரூபிக்கப்படும் வரை அவனை குற்றவாளி என்று கருதவே முடியாது. அப்புறம் எப்படி நீ அவனை பேனலைஸ் பண்ணுவேன்? இது ஒரு சாதாரணமாக கொஞ்சம் சட்டம் தெரிஞ்ச ஒரு பத்திரிகையாளனுக்கு தெரிஞ்சது, ஏன் சசி தரூர் தெரிய மாட்டேங்குதுன்னா அவர் இப்போ கட்சி மாற போகிறாரு, அவ்வளோதான்,
ம்.
வேற ஒன்றும் இல்லை. அதனால் இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்து சொல்கிறவனுடைய தனித்தன்மை, அவனுடைய தனித்தகுதி என்னன்றதையும் பார்க்க வேண்டியது இருக்குது. அப்படிதான் அது.
ஒரு ஜ
இப்போ ஒன்றும் இல்லை, சமீபத்தில் இறந்து போனார் ஜேஎன்கே கவர்னராக இருந்தவர் சத்யபால் மாலிக். அவர் என்ன சொன்னார்னா, அந்த நாற்பது பேர் செத்து போனாங்கல்ல, ஒரு டெரரிஸ்ட் அட்டாக்ல வந்துட்டு நாற்பது படையினர் செத்து போனாங்கல்ல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அவர் என்ன கேட்டார்னா, நான் தான் உங்ககிட்ட கேட்டேன், அவங்கள வந்துட்டு ஃப்ளைட்டில் அனுப்பி வைங்க அப்படின்ட்டு, எதுக்கு சாலை வழியாக அனுப்பி வச்சிங்கன்ட்டு. அதுக்கு பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு, you don't you keep it you you keep it secret அப்படின்ட்டு இருக்காரு. அது ரகசியமாக வச்சுக்கோ, நீ கேட்ட கேள்வி ரகசியமாக வச்சுக்கோ, பெருசாக்காது அப்படின்ட்டு இருக்காரு. நாற்பது பேருடைய உயிர் ஒரு பக்கம் நாடு பாதுகாப்பு இழக்குது, இன்னொரு பக்கம் அந்த குடும்பம் தலைவரை இழக்குது.
ஒரு பெண்ணு பிள்ளைங்க அவனுடைய குடும்ப தலைவனை இழக்கிறது அப்படின்றது எப்படியாப்பட்ட விஷயம்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஆனால் ரொம்ப சாதாரணமாக அவங்க பண்ணி விட்டு போயிட்டாங்க. நாற்பது பேர் செத்து போயிட்டாங்க. உடனே அந்த இது அந்த சவப்பெட்டியை சுற்றியெல்லாம் வந்து வந்து இவங்க வந்துட்டு அரசியல் பண்ணி சுற்றியெல்லாம் வந்துட்டு அப்படி கும்பிட்டுக்கிட்டுலாம் வந்துட்டு ஓட்டு கேட்டுட்டாங்க. ஒரு உண்மையை சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் முதல் முறையாக மோடி ஜெயிக்கிறாரு. பிஜேபி ஜெயிச்சு ஆட்சிக்கு வருது. மோடி பிஜேபி ஏற்கனவே ஆட்சிக்கு வந்திருக்கு. அப்போ அவங்க ஜெயிச்ச இரநூத்தி எண்பத்தி ரெண்டு தொகுதியில் இரநூத்தி முப்பத்தெட்டு தொகுதி வந்துட்டு நகர மையங்கள் தான். இந்தியாவுடைய கிராமங்கள் மோடிக்கு ஓட்டு போட்டதே கிடையாது, பிஜேபிக்கு ஓட்டு போட்டதே கிடையாது. நிறைய பேருக்கு தெரியாது இதை. இதை நான் தான் சொன்னேன் புதிய தலைமுறை தொலைக்காட்சியில், எடுத்து பாருங்க அப்படின்னு. இரநூத்தி முப்பத்தெட்டு தொகுதி out of two or two eighty two நகர மையங்கள் தான். கிராமங்கள் அவங்களுக்கு ஓட்டே போட்டதில்லை. இப்போ கிராமங்களில் ஓட்டு போட்டதை காட்டுறாங்க. ஏன்னா இவிஎம் வச்சு மோசடி பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து it's rampant, பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க பிஜேபி. அப்போது இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டிய விடயமே இதுதான். இவங்க ஜெயிக்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது, ஜெயிப்பதற்கான சூத்திரம் தான் இவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ இப்படிப்பட்டவங்க ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா ஒரு மிரட்டல். இப்போ நான் ஒரு பத்திரிகையாளன், நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வச்சுருக்கிறாங்க, அதாவது பாரதிய நியாய சம்ஹிதா. அதன்படி நான் சொல்கிறது இவங்களுக்கு எதிராக நான் சொல்கிறத தேச துரோகம்னு சொல்லிட்டு என்னை கொடுத்து கொண்டு வச்சிடலாம். நான் ஒரு ஆறு மாதத்துக்கு ஜாமீன் கேட்க முடியாது. என்னை தூக்கி ஒரு கேஸை நூற்றி ஐம்பத்தி ரெண்டின் கீழே கேஸை போட்டு தேச துரோக குற்றத்தின் கீழே அப்படின்னா உடனே வந்துட்டு அவரை ரிமாண்ட் அப்படின்றவாங்க. ஆறு மாதத்துக்கு எனக்கு எதுவும் ஜாமீன் கிடையாது. அது ஏற்கனவே அவங்க பண்ணிட்டாங்க அந்த திருத்தத்தை. அப்போது பேச பேசுகிறவங்க பயப்படுவாங்களா இல்லையா? அப்போ இதுதான் ஹிட்லர் பண்ணது, இதுதான் முசோலினி பண்ணது, இதுதான் வந்துட்டு மோடி பண்ணுறாரு.
ஓகே.
அதை எதிர்த்து தான் வந்துட்டு போனாங்க பத்திரிகையாளர்கள், உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டாங்க. அப்போ நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, அவசரப்படாத, நான் நாங்கள் இறுதி உத்தரவு தர வரைக்கும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் நிறுத்தி வச்சிருக்குது. இப்போ கூட இதை பற்றி பேசுனாங்க சித்தார்த் வரதராஜன், அப்புறம் வந்துட்டு அவர் கரண் தாப்பர், அது எல்லாத்தையும் ஒரு ஏழு எட்டு பேர் அவர் இராணுவத்தினுடைய ஜெனரலாக இருந்தவங்கெல்லாம், கேர்னலாக இருந்தவங்கெல்லாம் வந்துட்டு அவங்களெல்லாம் போ கூட அதில் வழக்கில் போட்டிருக்காங்க, எஃப்ஐஆரில் போட்டிருக்காங்க.
சித்தார்த் வரதராஜன், தாப்பர் ம்
F I R filed in Assam. இப்போ இதில் என்ன தெரியுது? இப்போ இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சர்வாதிகாரத்தை அவங்க கை கொள்கிறாங்க. இதுதான் பிஜேபியினுடைய ஹால்மார்க். ஜன ஜனநாயக ஜனநாயகத்தினுடைய அந்த அமைப்புகளை வச்சுக்கிட்டு சர்வாதிகாரத்தினுடைய கருவிகளை மாற்றுறது.
நீங்க சொல்றீங்க. பாராளுமன்றத்துல நேற்று முன்மொழியப்பட்ட மசோதா பற்றி மிக விரிவா நமக்கு தகவலை கொடுத்திருக்காங்க திரு ஐயநாதன் சார். நன்றி சார்.